சபை என்பது கிறிஸ்துவுடைய சரீரம். அந்த சரீரத்தில் இருந்து அந்த சரீரத்திலே ஒவ்வொரு அவையும் தனக்கு ஏற்ற விதமாக செயல்படுகிறது. நல்லா கவனிங்க, இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இப்ப இயேசு கிறிஸ்து எல்லாரையும் அழைச்சிட்டாரு. அழைச்சி சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் எங்க உண்டோ அங்கே விடுதலை உண்டு. விடுதலையாக்கி இப்போ சபைக்குள்ள ஆண்டவர் கொண்டு வந்துட்டாரு. சபைக்குள்ள கொண்டு வந்துட்டு பாடி மட்டும் சிலருக்கு சபைக்குள்ள இருக்கும், மண்டெல்லாம் வெளியே இருக்கும். சிலர் பாடி மட்டும் உள்ள இருக்கும், அவங்க சிந்தனை எல்லாம் எங்கெங்கேயோ இருக்கும். அவர்களுக்கு அதுதான் முக்கியமா இருக்கும். இயேசுலாம் அதெல்லாம் பக்கத்துல ஒரு நாள் வச்சுக்கலாம் போதும், எனக்கு வேலை தான் முக்கியம், பணம் தான் முக்கியம், இல்ல வேற யாருடைய உறவாவது ரொம்ப முக்கியம். கிறிஸ்துவை தவிர வேறு எது உங்க மனதுல முக்கியமா தெரிந்தாலும் அது விக்கிரகம். அப்போ இதனால என்ன பிரச்சனைன்னா, இயேசு கிட்ட வரும்போது ஒரு காரியம் நடக்குது. என்னன்னா, வெளிச்சத்திடத்துல வரும். வெளிச்சம் வரும்போது இருள் வெளியே போகிறது. இயேசு சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். இயேசு ஒரு காரியத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அப்ப உள்ள வரும்போது என்ன நடக்கும்னா அசுத்த ஆவிகளும் போயிடும். இப்ப அதை பத்தி தான் மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரத்துல இப்படி சொல்றார். என்ன சொல்றாருன்னா, மத்தேயு பன்னெண்டு முப்பத்தி ஐந்து,
நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறார்.
நல்ல மனுஷன் ஆஹ் பாருங்க, நல்ல நல்ல இருதயம், நல்ல பொக்கிஷம், உள்ள உள்ளதான் மாற்றம். இருதயம் ரொம்ப முக்கியன்றாரு. அதே போல இருதயத்துல இன்னொரு காரியம் நடக்கிறது. நாற்பத்தி மூணாம் வசனத்திலிருந்து நடக்கிறது. அசுத்த ஆவி ஒரு மனிதனை மனிதனை விட்டு புறப்படும் போது, அப்போ இயேசு இயேசுக்குள்ளாக வரும்பொழுது, இயேசுடைய குள்ளாக வரும்போது அசுத்தாவின் பிடிகள் அல்லது அசுத்தாவியை கொண்டிருக்கிற மனிதனை விட்டு அது வெளியேறுகிறது. இந்த அசுத்தாவிகள் என்ன சொல்லுகிறது என்றால், மனிதனை வீடு என்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. அசுத்தாவிகள் ஒரு மனிதனுடைய சரீரத்தை என்ன சொல்லுதுன்னா, வீடு விட்டு புறப்படும் போது. அப்போ ஒரு மனுஷன் இயேசுவின் நாமத்துல வெளியே போன யாரோ ஒரு துரத்துறாங்க, இல்ல துரத்தும் போது எங்க போகுதுன்னா சபைக்குள்ள வந்துடுறோம், அது புறப்பட்டு போயுது. இப்போ அவங்க சபைக்கு அவங்க வந்து வனாந்திரத்துக்கு போ, அது வந்து வெளியே போகுது, இவங்க சபைக்குள்ள வர்றாங்க.
சரிங்களா? உள்ள வந்துடுறாங்க. அது என்ன பண்ணுதுன்னா, வறண்ட இடங்களில் அலைந்து, வறட்சியான இடங்கள்ல போய் அலைகிறதுன்னு போட்டிருக்கு. இது லிட்டரலாவே வளர்ச்சியா வறட்சியா, அல்லது இயேசு இல்லாத சரீரமா, இல்ல அதுக்கு கம்ஃபர்ட் இல்லாத இடமா? அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வியாக்கியானம் பண்றாங்க. ஆனா நம்ம வசனத்தின்படி நம்ம எடுத்துக்கொள்வோம். என்ன சொல்லுதுன்னா, வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல். அதுக்கு ஒரு இளைப்பாறுதல் வேண்டும். இயேசு இந்த மனுஷனுக்கும் ஒரு இளைப்பாறுதல் வேண்டும். அதனாலதான் இயேசு சொன்னாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்க எல்லாரும் என்னிடத்தில் வரும், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். அப்போ உங்களுடைய ஆத்துமாவுக்கு உங்களுக்கு எங்க இளைப்பாறுதல் இருக்கிறது என்றால் தேவனுடைய பிரசன்னத்துல, தேவனுடைய வார்த்தையை கேட்கும் போதுதான் உங்க ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல். கற்றுக்கொள்ளும் போதுதான் உங்களுக்கு இளைப்பாறுதல். இல்லைன்னா அது வரைக்கும் மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும், சரீரம் ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கும், எங்காவது போனா அதை பண்ணு இதை பண்ணணும் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், இந்த மனது அலைப்பாய்கிற எண்ணத்துல ஓடிக்கொண்டிருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை. ஆனா இயேசு சொல்லுங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்ப இயேசு கிட்ட வந்தா என்ன கிடைக்குது? இளைப்பாறுதல் கிடைக்குது. ஆனா இந்த அசுத்தாவிகள் இயேசு கிட்ட வர முடியாது. ஏன்னா இந்த இயேசுவுக்கு தேவனுக்கு விரோதியானவர்கள், அசுத்தாவிகள் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறவர்கள். அப்போ இவை போய் இளைப்பாறுதல் இல்லாம அலைந்து தேடியும் கண்டடையாமல், எல்லாம் சொல்ல தேடியும் எல்லாம் போய் பாக்குது, எங்கெல்லாம் பாக்குது, ஆனா எங்கேயுமே அது கிடைக்கல. அப்போ ஒரு ஐடியா நினைக்குது பிசாசு, தனக்குள்ளே பேசிக்கொள்ளும், டிஸ்கஸ் பண்ணும். அது சொல்லுது, என்ன பண்ணலாம், எல்லா இடத்துலயும் கிடைக்கல. டக்குன்னு ஒரு யோசனை பாருங்க, பிசாசுகள் சிந்திக்கின்றன. நல்ல கவனிங்க, எங்கிருந்து வந்தோன்னு அதுக்கு தெரியுது, எங்க போறோம் கிடைக்குது, ஒரு இளைப்பாறுதல் தெரியுது. அது சொல்லுது, நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன். பாருங்க, என் வீட்டுக்கு நான் திரும்பி போவேன். அதாவது அந்த வீட்டை விட்டு போனாலும் அவனை அந்த அசுத்தாவி என்ன சொல்லுதுன்னா, என் வீடுன்னுது. கவனிங்க, உரிமை கொண்டாடுகிறது, நல்ல விசுவாசமா பேசுது. இன்னும் கேட்டா சொல்லிட்டு என்று சொல்லி எல்லாம் சொல்லுங்க பாப்போம். பிசாசு கூட சொல்லிதான் வேலை செய்யறான், தேவனும் சொல்லிதான் வேலை செய்யறாரு. இந்த பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடுல சரி இருந்துச்சு, அதுவும் சொல்லிதான் வேலை செஞ்சுது. எல்லாமே சொல்றதுல இருக்குது. வாயை திறந்து சொல்லும் போது ஒழுங்கா சொல்லணும். கண்டதெல்லாம் சொல்லிவிட்டு எனக்கு நடக்கிறது மட்டும் எல்லாம் தப்பா நடக்குதுன்னா, தப்பா நடக்கிறதுனால நடக்கல, நீ சொன்னதுனால நடக்குது. பிசாசு கூட பாருங்க நல்ல அறிக்கை பண்ணுகிறது. என்ன சொல்லுதுன்னா, நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு நான் போவேன் என்று சொல்லி.
அது ஒரு லா, அது ஒரு விதி சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாக வெறுமையாக அந்த வீடு, அது யார் வீடு? அதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் உள்ள வந்தாரு. வந்த உடனே வெளியே போயிட்டான். என்ன வந்துச்சு? வெளிச்சம் வந்துச்சு. இயேசு வந்த உடனே அது போயிருச்சு அசுத்தாவி. உள்ள வீடுல நல்ல டெக்கரேஷன் ஆகி போச்சு, நல்ல கேரக்டர்லாம் வந்துருச்சு. ஆனா கொஞ்ச காலத்து பாத்தீங்கன்னா எபேசியர் புஸ்தகம் சொல்லுது, விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கிறார். இயேசு உள்ள வந்துட்டாரு, ஆவியில இருக்கிறாரு. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஆவியில தேவன் இருப்பாரு, ஆனா அந்த சரீரத்துல அசுத்தாவியில் வரும் இடம் கொடுத்தா. அதுக்கு ஒரு மூணு பாயிண்ட் நான் சொல்ல போறேன், கவனிங்க. அதனால பகுத்தறிந்து பகுத்தறிய வேண்டும். கவனிங்க, என்ன சொல்லுதுன்னா, அது பெருக்கி வெறுமையா இருந்தது அந்த வீடு, பெருக்கி இருந்தது, ஜோடிக்கப்பட்டு இருக்க கண்டு. மூணு காரியம். ஒண்ணு, அந்த வீடு என்னவா இருந்துச்சு? வெறுமையா இருந்துச்சு. ரெண்டாவது என்ன பண்ணு? பெருக்கி பெருக்கப்பட்டிருந்தது. மூணாவது என்னது? ஜோடிக்கப்பட்டிருந்தது. ஆனா இருக்க வேண்டிய நபர் அங்க இல்லை. சரி, இருக்க கண்டு அதை வந்து பார்த்துச்சு, வீடு நல்லா இருக்குது, என் வீடு தான், ஆனா யாரோ ஒருத்தர் உள்ள வந்து நல்லா கிளீன் பண்ணி, வெறுமையா இருக்கு யாரும் இல்ல, கிளீன் பண்ணி நல்லா ஜோடிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ அது உள்ள வந்து பார்த்தா உள்ள போக முடியல. ஏன்னா இந்த அசுத்த ஆவியினால, இதுக்கு பேர் என்ன பேரு? அசுத்த ஆவி. நல்ல கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான பாடம். அசுத்த ஆவி இந்த கிளீனான இடத்துக்குள்ளே உள்ள போக முடியல. ஏன்னா அங்க வார்த்தை இருந்த இடம், வெளிச்சம் வந்த இடம், உள்ள போக முடியல, அசுத்தம் பண்ண முடியல. ஐயோ நம்மளால உள்ள போக முடியலடா, என்ன பண்ணலாம் போட்டிருக்கு. திரும்பி போய், ஏன் இது திரும்பி போச்சு? என் வீட்டுக்கு நான் போவேன்னு சொல்லி வந்துச்சு. வந்து பார்த்தா பயங்கர அழகா இருக்குது. அழகா இருந்தா என்ன, ரொம்ப சந்தோஷம், ஆஹா ரொம்ப சூப்பரா இருக்கு, யாரும் எல்லாம் இருக்க வேண்டியதானே, அனுபவிக்க வேண்டியதானே. ஆனா அதுக்கு விருப்பமாக அங்க இல்ல, அதை இருட்டாக்க முடியல அந்த வீட்டை. அந்த வீடு கிளீனா இருக்குது, அதனால திரும்பி போச்சான். போயிட்டு என்னால முடியாதுப்பா, இதுவே அசுத்த ஆவி. அதுக்கு பேர் என்னன்னா அசுத்த ஆவி. இதுவே அசுத்தமானது. இது சொல்லுது, திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னோட கூட்டிக் கொண்டு வந்து. நல்ல கவனிங்க, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்றால் தொடர்ந்து கிறிஸ்துவை பின்பற்ற வேணும். இல்லைன்னா இப்படிப்பட்ட ஆவிகள் பின்னாடி வந்து நுழைஞ்சிடும், யாருக்கும் தெரியாது. பாட்டு பாடலாம், பைபிள் வாசிக்கலாம், பிரசங்கம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனா கேரக்டர் இருக்காது.
அதனால பாட்டு பாடுறத வச்சோ பிரசங்கம் பண்றதை வச்சோ ஒருத்தரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவர்கள் கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். ஒரே புருஷன் ஒரே மனைவியோட இருக்கிறாங்களா? ஒரே புருஷனோட இருக்கிறாங்களா? பிள்ளைகளை நன்றா வளர்க்கிறாங்களா? முன் சபைக்கு முன்மாதிரியா இருக்கிறாங்களா? அவர்கள் தொடர்ந்து பொய்யிலே வாழ்கிறார்களா? அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகிடணும். ஏன்னா வேதவசனம் சொல்லு, பொல்லாக பொல்லாங்காய் தோன்றுகிறவனை விட்டு விலகு. அப்படின்னு என்ன? இல்ல பாஸ்டர், அவர் வெளிப்பாடு ரொம்ப ஜாஸ்தி பாஸ்டர், அவருக்கு ரெண்டு ஒய்ஃப் பாஸ்டர். அந்த வெளிப்பாடுக்காக நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளிப்பாடோடு சேர்த்து அவனுக்குள்ள இருக்கிற பிசாசும் உனக்குள்ள வரும். அதனால்தான் வாழ்க்கையில யாருடைய செய்தியை கேட்கணும்னு இருக்கணும். உங்களுக்கு நன்றாக தெரிந்தவருடைய செய்தியை கேட்கணும். சும்மா ரோட்ல வர்றவன் போறவன் ஆடுறவன் கூத்தாடி கோமாளி ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுறவன் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி செய்தியெல்லாம் நான் கேட்கக்கூடாது. அவர்கள் கனி நிறைந்தவர்களா இருக்கிறாங்களா? அவர்கள் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்களா? ஒரே மனைவியை உடையவனா இருக்கிறானா? பொருளாசை இல்லாம இருக்கிறானா? பொய் பேசுறானா? மாத்தி மாத்தி பேசுறானா? நல்ல கவனமா இருக்கணும். அப்போ அவருடைய கேரக்டர்னால அவர்களை நீ கிறிஸ்தவ எதை பார்க்கணும்? பெரிய கோட்டு போட்டிருக்காருங்க, அவர் பெரிய கார் வச்சிருக்காருங்க, இத்தனை லட்சத்துக்கு Church கட்டிட்டாருங்க, இவ்வளவு பெரிய ரொம்ப மேக்கப் போட்டிருக்காருங்க, சினிமா நடிகர் மாதிரி வராரு. இதெல்லாம் கிறிஸ்தவ சபைக்கு கேடானது. கொண்டு வந்து நடிகரை கொண்டு வந்து நிற்க வைக்கிறது எல்லாம் கேடானது சபைக்கு. கிறிஸ்தவ கேரக்டர் இல்ல இல்ல இன்னைக்கு சபைக்கு கூட்டம் சேர்க்கறதுக்கு நினைக்கிறாங்களே தவிர தவிர ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இயேசு கிறிஸ்துவ அறிஞ்சுக்கணுன்ற அந்த எண்ணம் கிடையாது. அவர்களை வச்சா கூப்பிட்டா என்ன கிடைக்கும், அவர்களை கூப்பிட்டா என்ன நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு இருக்க சபைக்கு கூப்பிடக்கூடாது. ஒரு ஊழியக்காரன் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவனா இருக்கணும். இங்க பாருங்க, திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னுடனே கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து, அப்பதான் உள்ள போகுது. சரி, இப்போ இந்த அசுத்த ஆவியே பொல்லாதது, தன்னிலும் பொல்லாத வேறு ஆளு ஆவின்னா என்னது? அப்ப இந்த ஆவி என்ன செய்ய போகுதுன்னா சாதாரண ஆவி, மத்தது இதை விட பொல்லாதது அது, இதுவே ஏற்கனவே பொல்லாதது, இதை விட அது பொல்லாததுன்னா இந்த பொல்லாத இந்த ஏழு ஆவிகளுக்கு வேலைக்காரன் யாரு? கூட்டு வந்து இந்த அசுத்த ஆவிதான். அவர் சொல்லுது, ஏழு பேருக்கு வேலைக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, இதை எப்படியாவது அசுத்தப்படுத்தணும்.
கவனிங்க. திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னுடனே கூட்டிக் கொண்டு வந்து உட்கார்ந்து அங்கே உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அங்க என்னவா இருக்கும்? குடியிருக்குமா. அதுக்கப்புறம் அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார். யாருக்கு நடக்க போகுது? பொல்லாத சந்ததிக்கு நடக்க போகிறது. கிறிஸ்துவ தேவன் ரட்சிப்பு கொடுத்தோம், இன்னும் பொல்லாதவர்களா நடக்கிற ஜனங்களுக்கு நடக்க போகிறது. ஏன்னா பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கும் போது, அப்ப அந்த மனுஷனை தான் பொல்லாதவன் சொல்றார். நீ ஒரு மனுஷனா நீ நடந்தனா, ஒரு மனுஷன் நடந்தனா, ஒரு மனுஷன் நடக்கிறன்னா உனக்கு இப்படி நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் தேவ மனிதர்கள், தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய சாயலில் இருக்கிறவர்கள், நீங்கள் புதிய சிருஷ்டிகள். அந்த அந்த வெளிச்சத்தில் நடக்காம நீ ஒரு மனுஷனை போல சுயநலமா நீ நடந்தன்னா அவர்களுக்கு எல்லாம் என்ன வருமா? இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும். எப்படியே அப்படியே. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க இருக்காங்க சபையில, அசுத்தாவியை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அப்படின்னா கிறிஸ்துவுடைய குணாதிசயம் இல்லாதவர்களுக்குள்ள அசுத்தாவிகள் போகும். சபைக்கு வந்துட்டீங்க, அந்த வெளிச்சத்தில் நடக்கணும். நீங்க பாஸ்டர் ஏமாத்தலாம், தேவனை ஏமாத்த முடியாது. பாருங்க, அவர் சொல்றாரு, வேதம் திருப்பி திருப்பி எச்சரிக்கின்றது. என்னோ சபை என்னன்னா ஒரு வெறும் என்கரேஜ் பண்ற இடம் கிடையாது, என்கரேஜ்மெண்ட் பண்ற இடம் கிடையாது, எப்பொழுதுமே மக்களை மகிழ்ச்சி படுத்துகிற ஒரு இடமும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் என்கரேஜ்மெண்டா பேசிக்கிட்டே அது உலகத்தான் பேசுவான். எபேசியர் புஸ்தகம் நாலு இருபத்தி ஏழுல சொல்றாரு, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? போய் உட்கார்ந்து வீட்டுல நல்லா யோசனை பண்ணி பாருங்க. பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். யாக்கோபு நாலு ஏழுல பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஒன்று பேதுரு அஞ்சு எட்டுல தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். ஏன்னா பிசாசு எவனை கெட்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமே என்று சுத்தி திரிகிறான். பைபிள் வேத புத்தகம் தேவனுடைய வார்த்தை எச்சரிக்கின்றது, அசுத்தாவிகளுக்கு நீ இடம் கொடுக்க கூடாது, பிசாசுக்கு நீ எதிர்த்து நிற்கணும். அப்ப அவன் வர்றான்னு இருக்குல்ல. பவுல் சொல்லும்போது சொல்றாரு, வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனையோடு நமக்கு போராட்டம் உண்டு. பாருங்க, ஒன்னாம் அதிகாரத்துல பவுல் கிரேஸ பத்தி எழுதுறாரு, ஃபெய்த்த பத்தி எழுதுறாரு, உறவுகளை பத்தி எழுதுறாரு. அதே பவுல் தான் சொல்றாரு, நமக்கு வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனையோடு போராட்டம் உண்டு, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் மாத்திரம் அல்ல.
இந்த கிறிஸ்தவன் உள்ள வந்தவொடனே என்னன்னா, நான் ரட்சிக்கப்பட்ட இயேசு எனக்குள்ள வந்துட்டு அதோட ஒன்னும் பிரச்சனையே இல்லப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ராஜ்யத்துக்குள்ள வந்த பிறகு நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. அந்த விசுவாசத்துல தான் நடக்கணும், அந்த அன்புல தான் நடக்கணும், தேவ கிருபையில தான் நடக்கணும், தேவ இரக்கத்துல தான் நடக்கணும், தேவனுடைய வார்த்தை தான் நடக்கணும். அப்படி இல்லாம வேறு விதமாய் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்றால் அந்த ராஜ்யம் நம்ம எதிர்க்கும் போது அதான் டேமேஜ் உண்டு பண்ணுது. என்ன இவங்களுக்குள்ளேயா அந்த அசுத்தாவி இருக்குது? ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். சிலர் வந்து அசுத்தாவி உள்ள வராது, தாக்கிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது பலவீனம் வரும், வியாதி வரும், இல்ல குடும்பத்துல போற பிரச்சனை வரும், போராட்டம் வரும், அதுலயே இருப்பாங்க கடைசி வரைக்கும். சில ஆளை கூ நான் வந்து நட நடத்துறது, அவங்க நம்ம மேல குதிரை ஏறி சவாரி சவாரி பண்ணலாம்னு நினைச்சாங்கன்னா அவங்கள கற்றுக்கொள்ள முடி விட்டுருவேன். ஒரு அம்மா சொல்லிச்சு, நான் எனக்கு ஒன்றும் பிசாசை பத்தி பயம் இல்லை. ஏமா இல்லை? பிசாசு வந்தா நேரம் உங்ககிட்ட வந்துடும், நீங்க தரத்திடுவீங்க. நான் அப்படியா? ஒரு நாள் வரும், அசுத்தாவிகள் வரும், அசுத்தாவிகள் வந்தா என்கிட்ட நீ வர முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அது அப்படியே நடந்து போச்சு. எதனால? சுயநலமான வாழ்க்கையினால, தேவன் வைத்திருக்கிற இடத்த இடத்துல இல்லாததுனால, தேவன் கற்றுக்கொள்ளும் கற்றுக்கொள்ள அவர் கற்றுக்கொ கொடுக்கும் போது அவர் கற்றுக்கொள்ளாததுனால, தங்கள் இஷ்டப்படி அவர்கள் வாழ்ந்ததுனால அவர்கள் இன்றைக்கும் அசுத்தாவினாலே அலக்களிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இது வந்து பிசாசு துரத்தனா போவாது. ஏன் தெரியுமா? ஃபர்ஸ்ட் போச்சு. இப்ப என்ன பண்ணணும்? அவங்க சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற வரைக்கும் அந்த அசுத்தாவி போவாது. கணவனுக்கு கீழ்ப்படி நடனா கணவனுக்கு கீழ்ப்படி நடக்கணும், அது வரைக்கும் அந்த அசுத்தாவி போவாது. ஒழுக்கக்கேடான பழக்க வழக்கத்துல நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒழுக்கக்கேடான பழக்க வழக்கத்திலையும் வாழ்ந்துக்கலாம், அசுத்தாவி ஒண்ணும் செய்யாதுன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒருவேளை கிறிஸ்து சபைக்குள்ள வந்துட்டு நீ அசுத்தாவியுடைய தாக்குதல் உனக்கு இருக்குதுன்னா, ஒழுக்கக்கேடான பழக்க வழக்கத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து நீ வெளியே வர்ற வரைக்கும் மனம் திரும்பணும், தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படியணும், பரிசுத்தாவி நடக்கிற வரைக்கும் அந்த ஆவி வெளியே போகாது. யாருக்கும் தெரியாம இருக்கலாம், ஆனா தாக்கிக்கிட்டே இருக்கும். மனசை தாக்கும், சரீரத்தை தாக்கும், உங்க எதிர்காலத்தை தாக்கும். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினோராம் வசனத்துல பவுல் சொல்கிறார், இப்படி சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, பிசாசின் தந்திரங்கள் நமக்கு அறியாதவைகள் அல்லவே, ஆகையினால நான் மன்னிக்கிறேன்றார். அப்போ பிசாசுக்கு ஒரு தந்திரம் இருக்குது, நல்லா கவனிங்க. அவன் தந்திரக்காரன்.
உங்களை ஏமாத்துவதற்கு அவன் ட்ரை பண்ணுவான். அவன் சொ அவளை மன்னிக்காத, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத. ஆனா நம்ம என்ன செய்யணும்? பிசாசுடைய தந்திரத்தை அறிஞ்சவர்களாக நீங்க என்ன செய்யணும்? மன்னிக்கணுமா, மன்னிப்பிலே நடக்கணுமா. அப்போ இப்ப நாலு வசனம் சொல்லியிருக்கிறேன். எபேசியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், யாக்கோபு புஸ்தகம் நாலு ஏழு, ஒன்று பேதுரு அஞ்சு எட்டு, ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினோராம் வசனம். இந்த நாலு வசனங்களும் சபைக்கு சொல்லப்பட்ட வசனங்கள், கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறவர்களுக்கு சொல்லப்பட்ட வசனங்கள், கிறிஸ்துவின் சரீரத்துக்கு சொல்லப்பட்ட வசனங்கள். அன்றைக்கு அந்த வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கும் என்றால் அதே வசனம் இன்றைக்கும் ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அன்றைக்கு சபையை தாக்கிச்சுன்னா இன்னைக்கு சபையை தாக்கும். ஏன்னா இயேசு என்ன சொன்னாரு? பரலோக பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளாது, எந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். அப்ப பாதாளத்தின் வாசலை மேற்கொள்ளாது என்றால் சபையானது அதை மேற்கொள்ளும் என்று சொல்லி இருக்கிறார். சபையானது மேற்கொள்வதற்கு என்ன கொடுத்திருக்கிறார்னா, அவருடைய சரீரமாக இருக்கிறார், வார்த்தையை கொடுத்திருக்கிறார், ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அவருடைய சத்தத்தை கேட்டு நடக்கும் போது, அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நடக்கும் போது நீங்கள் சாத்தானை மேற்கொள்ளுகிறவர்களாக இருப்பீர்கள். அதனால வெளிப்படுத்துற விஷயத்துல போட்டு இருக்கு, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானை ஜெயித்தவர்கள் அப்படின்னு போட்டிருக்கு. ஆட்டுக்குட்டியின் ரத்தம் சாட்சியின் சாத்தானை ஜெயித்தவர்கள். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்துல போட்டிருக்குது, பிள்ளைகளே நீங்கள் பொல்லாங்கானை ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு சபை எப்படி நடக்கும்னா, தேவனுடைய வார்த்தையோடு ஆவியானவரோடு தேவனுக்கு கீழ்ப்படிந்து, விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்து, சபை கீழ்ப்படிந்து ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்கும்போது அவர்கள் எப்படி நடக்கிறார்கள் என்றால், அவர்கள் தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். ஜெயங்கொள்கிறவர்களுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை தருவேன்னு சொன்னார். இயேசு ஏற்கனவே கல்வாரி சிலுவையில ஜெயிச்சிட்டார். அந்த ஜெயத்தை நீங்கள் விசுவாசிப்பது மாத்திரமல்ல, அந்த விசு அதாவது நான் கிரியை பேசல, நல்லா கவனிங்க. கிரியை என்பது தேவனுக்கு உகந்தவர்களாக்க மாட்டாது. ஆனால் விசுவாசம் வந்த பின்பு நாம் கிரியையில இருக்கணும். அதனால யாக்கோபு சொல்லும் போது சொல்றாரு, கிரியில்லாத விசுவாசம் செத்தது. நீ விசுவாசிக்க, இயேசு விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு அன்பா நடக்கலன்னா என்ன அர்த்தம்? ஒழுக்கமா நடக்கலன்னா என்ன அர்த்தம்? கீழ்ப்படியலன்னா என்ன அர்த்தம்? கனியற்ற தன்மையில இருந்தா என்ன அர்த்தம்னா, உன் விசுவாசம் செத்தது. ஏன்னா பிசாசும் விசுவாசித்து நடுங்குகின்றதே. மலையை பெருக்கத்தக்க விசுவாசம் உனக்கு இருந்தாலும் உன் சரீரத்தை சுட்டரிக்க கொடுத்தாலும் அன்பு உனக்கு இராவிட்டால் உனக்கு பிரயோஜனம் இல்லை. விசுவாசம் வேணும், ஏன்னா விசுவாசத்தினாலே எல்லாம் உண்டாயிருக்கிறது. ஆனா விசுவாசத்துல நீங்க நின்றக்கூடாது. கிரியினால் கிரியை, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் என்று பவுல் கலாத்தியர் புஸ்தகத்துக்கு எழுதியிருக்கிறார் இல்லையா? அப்போ நான் விசுவாசிக்கிறேங்க, ரைட்டு, ஆனா உன் கிரியை காட்டணும். யாக்கோபு புஸ்தகத்தை திரும்பி திரும்பி வாசிக்கணும். கிறிஸ்தவர்கள் சபையானது கிறிஸ்துக்கு திருப்பி திருப்பி வாசிக்கணும். கிரியினால் நாம் தேவனிடத்துல போகல, கிருபையினால் நாம் தேவனிடத்துல வந்திருக்கிறோம். ஆனா அவர் விசுவாசிக்கும் போது அவர் உள்ள இருக்கிறார் என்கிற அவர் கிரியை செய்கிறார் உள்ள, அந்த கிரியை இந்த உலகத்துக்கு தெரியணும். வெறும் விசுவாசத்திலே நின்றக்கூடாது. நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒரு அன்பு காரியத்தை நீ செய்யலைன்னா எப்படி நீ விசுவாசின்னு சொல்ல முடியும்? அன்பா பேசல, ஒரு மனைவி கிட்ட அன்பா பேசலைன்னா நீ எப்படி எவ்வளவு பெரிய விசுவாசம்னு உனக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு கணவன்கிட்ட நீ அன்பா நடக்கல, உன் பிள்ளைய அக்கறையோட உன் நடத்தல அப்படின்னா அப்படின்னா உன் விசுவாசம் எவ்வளவு இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த பையன் சொல்லுவான், எங்க அம்மா சபைக்கு போறது கரெக்டுங்க, இயேசுகிட்ட போறது கரெக்டுங்க எங்க அப்பா, அதனால எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. பிள்ளைகள் கிறிஸ்துவை பின்பற்ற மாட்டார்கள். உன் அன்பு தெரியணும் பிள்ளைக்கு, மனைவிக்கு தெரியணும், கணவனுக்கு தெரியணும். கிரியை தேவை. விசுவாசம் வந்த பின்பு நற்கிரியைகள் நமக்கு தேவைன்னு சொல்லி எபேசியர் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது. அதனால இதுல தெளிவாயிருங்க, ரொம்ப முக்கியம். பிசாசுக்கு இடம் கொடாது இருங்க, தேவனுடைய வார்த்தையிலே நடந்து கொள்ளுங்கள்.